நம்ம தவறு அவட்ட மாட்டி நான் என்ன செய்ய?
சொல்லியாச்சுங்களா?
இன்னும் நான் யார்கிட்ட பேசினாலும் இதே ரெக்கார்டிங் போட்டாலும் பயந்து எப்படி பேச எப்படி முழிக்க சொல்லி ஒவ்வொருத்தர் முடிஞ்சிடும் கொடுத்து முடிச்சிருவேன். வந்து நான் அழுது நூலாகி இந்த கட்சியை எப்படி நடத்துன்னு சொல்லு. இன்னைக்கு கூட்டத்துக்கு இன்னைக்கு 10 லட்ச ரூபா ஆகணும். நான் எங்க போக சொல்லு? இவனுக்கு எல்லாம் நம்ம பொறுப்பு செலவு, அந்த மண்டப வாடகை நம்ம பொறுப்பு செலவு, சாப்பாடு செலவு நம்ம பொறுப்பு, ரூம் 2 சூட் ரூம் நம்ம பொறுப்பு, அது போக 6 ரூம் நம்ம பொறுப்பு. வந்திருக்க 52 பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு நம்ம பொறுப்பு, தங்குது நம்ம பொறுப்பு. இன்னைக்கு சாயந்தரம் மீட்டிங்கு அவருக்கு 50,000 கொடுக்கணும், பேச்சாளர்களுக்கு 2 2000 வச்சு கொடுக்கணும், மேடை நம்ம பொறுப்பு, 1000 பேர் திரட்டினா அதுக்கு 2 லட்ச ரூபா நம்ம பொறுப்பு. எப்படி நான் தப்பிப்பேன்? நோட்டீஸ் நம்ம பொறுப்பு, பிட் நோட்டீஸ் நம்ம பொறுப்பு, மைக் செட் நம்ம பொறுப்பு. இல்லை நாளைக்கு தான் கொடுக்க முடியும். இன்னைக்கு மீட்டிங் முடிஞ்சு முடிக்க 10 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் வீட்டில் தூங்க விடும். நாளைக்கு நம்ம மீட்டிங் இதெல்லாம் முடிஞ்சு நாளை மத்தியானம் ஒரு 12 மணிக்குள்ள கொடுத்துருவேன். முடிக்க சொல்லி முடிக்க சொல்லி இந்த வேணாம் நீலாண்ட நான் பேச உள்ளுக்குள்ள அடி வயிறுலாம் கலங்குது. ஒன்னே பார்க்க இப்ப நான் கொடுத்தத பூராமே மறந்துட்டு இன்னும் 2 கோடி தரணும்னு நான் என்னத்தை இழக்க முடியும்? கொண்டாட்டி பிள்ளை வீட்டுல படுக்க போட்டு உறங்கின பிறகு எடுத்து தெரியாம ஓடியானாலும் நீ அதான் அந்த நிலைமை யோசிக்க மாட்டேங்க. நான் எப்படி வாழணும்னு சொல்ல? என் அற்ப ஆயுள் இன்னைக்கு என் பொண்டாட்டி சேர்த்தா கூட நான் நிம்மதியா போய் சேர்ந்துரும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அப்படி இருக்கேன். அந்த அவமானத்தை தாங்கிடக்கூடாதுன்ட்டு நாம இல்லாம சோத்துல வச்சு வச்சு 3 வருஷமா தின்னுட்டு சாக வேண்டியதான், வேற வழி இல்லை.
பண்ணாலே இப்படி அனுப்பி இப்படி அனுப்பி இப்படி அனுப்பி என்ன செய்ய மிரட்டுது அப்படின்னா நான் அதை எப்படி ஏதோ தவறுனாலும் அந்த தவறை நான் மூடி மறைக்கணும்னு ஆசைப்படுதுன்னு தவிர ஏதோ அறியாமல் செய்த பிழை ஒன்று. அதை விட எனக்கு தெரியல, அதை எப்படி சொல்ல தெரியல. இது எப்படி இந்த காலம் நான் தள்ள போறேன்னு தெரியல. ரைட்டு, நான் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் கொடுக்கணும். நான் யாருக்குமே ஒரு வழி அடிக்க பண்ணலாம், அதுல தேர்தல் அறிவிச்சிருவாங்க. சரி, நான் நாளை சாயந்தரம் ஒரு 20 ரூபா ஏற்பாடு பண்ணி விடுறேன். வாட்ஸ்அப்ல வந்து சத்தியமா நான் கூட என்னால் பரட்ட முடியாது, அப்படி இருக்கேன். நான் 20 வந்து கட்டாயப்படுத்தி ஒரு இடத்த கொடுத்து பார்க்கறதுக்கு அனுப்பியிருக்கேன். ஒரு ஆளை சப்போர்ட் பண்ண சொல்லி, ஒரு ஆளை ஜாமீன் எழுத்து போட சொல்லி அனுப்பியிருக்கேன். அது நாளைக்கு சாயந்தரம் கண்டிப்பாக வந்துடும். வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் நமக்கு போட இல்லைப்பா, எனக்கு போட்டு எனக்கு மெசேஜ் போடுறது ஆன் பண்ண முடியலங்க. காலை வணக்கம்னு கூட என்னால் போட முடியல. அதுக்குள்ளே வந்து மெசேஜ் விடுறேன், பயமா இருக்கு. அதாவது நமக்கு எப்படியும் கொடுத்துருவோம், அதில் மாற்றம் கிடையாது. நான் அன்னைக்கு கொடுத்த இடத்துக்கு கொடுத்துருவோம்னு சொல்லிருக்கேன். 8 மணிக்குள்ளன்னு சொல்லிருக்கேன். அவங்க விருதுநகர்லேருந்து வராங்க.